மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் கே.பாலகிருஷ்ணன் நம்மோடு இணைப்பில் இருக்காங்க. வணக்கம் ஐயா. இந்த அசாதாரண சூழலை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எப்படி அணுகுது?
இல்லை, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை திட்டமிட்டு வந்து தேர்தல் ஆணையம் ஆளுங்கட்சியினுடைய ஒரு கைப்பாவையா மாறி தேர்தல் ஆணையமே ஏதோ வரிஞ்சுக்கிட்டு தேர்தல் பணி செய்வது போன்ற ஒரு நிலைமை என்பதுதான் உருவாக்கி இருக்காங்க. இது ஒரு மோசமான போக்கு, இந்திய ஜனநாயகத்தையே கேலிக்குறியாக்குற போக்கு என்றுதான் நான் குறிப்பிட விரும்புகிறேன். ஏன்னா ஏற்கனவே வேலூர் தொகுதியில துரைமுருகன் திமுக பொருளாளர் துரைமுருகன் வீட்டில் போய் ரெய்டு நடத்துனாங்க, அவருடைய மகனுடைய கல்லூரி வேலையில போய் ரெய்டு நடத்துனாங்க. அப்புறம் வேற எங்கெங்கேயோ போய் பணத்தை பறிமுதல் பண்ணதா சொன்னாங்க. ஆனா அப்படியெல்லாம் செஞ்சுட்டு நேற்று மாலை ஏழு மணிக்கு, அதாவது ஆறு மணிக்கு பிரச்சாரம்லாம் ஓயுது, ஏழு மணிக்கு மேல அறிவிக்கிறாங்க தேர்தல் ஆணையம் இது மாதிரி வந்து தேர்தல் நாங்கள் ரத்து பண்ணிட்டோம்னு. பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி பணம் முடிச்சவன் வந்து எங்க போய் பணம் விநியோகம் பண்ணது யார்கிட்ட பார்த்தாங்க? விநியோகம் பண்ணதுக்கான என்ன அதிகாரம் இருக்கு? பணம் கைப்பற்றாங்கிறது உண்மை, அது யாருடைய பணம், என்ன இந்த பணம் எப்படி வந்தது, அதுக்கான நடவடிக்கை என்னன்னு தான் பார்க்கணுமே தவிர அது தேர்தலுக்காக விநியோகிக்கப்பட்ட பணம்னு தேர்தல் ஆணையம் முடிவு பண்ணி எப்படி தேர்தலை ஒத்தி வைக்கிறதுக்கு ரத்து பண்றதுங்கிற முடிவுக்கு போனாங்க. ஆகவே இது வந்து ஒரு திட்டமிட்ட ஜனநாயக படுகொலை என்பதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். அதே மாதிரி நேற்றைய தினம் நீங்க பாத்தீங்கன்னா திமுக வேட்பாளர் முக்கியமான தலைவராக இருக்கிற கனிமொழி வீட்டில் போய் ஏழு மணிக்கு மேல ரெய்டு பண்றாங்க. அது கரெக்டா வந்து என்னன்னா தேர்தல் ஆணையம் ஒரு தேர்தல் பிரச்சாரம்லாம் ஓய்ந்த பிறகு அதுக்கு மேல போய் ரெய்டு பண்ணி அதுக்கு மேல ஒரு அவதூறு கலப்புறது. அதாவது என்ன திட்டமிட்டு என்ன பண்றாங்கன்னா இந்த தே எதிர்கட்சி மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி வேட்பாளர்கள் எல்லாமே ஒரு தவறான அணுகுமுறையை கொண்டிருக்காங்க, ஒரு தப்பான அபிப்பிராயத்தை மக்கள் மத்தியில உண்டாக்குறதுக்காக செய்யறதும், இதை கவுண்டர் பண்ணி நாங்க பொதுமக்கள் மத்தியில என்ன உண்மையான நிலை என்பதை சொல்ல முடியாத ஒரு இக்கட்டான நிலையில கொண்டு போய் அவங்க நிறுத்துறதுங்கிறது தேர்தல் ஆணையமே ஒரு தேர்தல் ஏஜென்ட் போல, ஆளுங்கட்சிக்கான ஒரு தேர்தல் ஏஜென்ட் போல செயல்படுகிறது நிலைமை தான். அதே மாதிரிதான் கரூர்ல ஜோதிமணியை கூப்பிட்டு அந்த கலெக்டர் பேசுறாரு. நான் நினைச்சா ஒரு கலெக்டர் நினைச்சா தேர்தலை ரத்து செய்யுங்கிற அளவுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது அவருக்கு? எனவே இதெல்லாம் வந்து ஒரு திட்டமிட்ட ஜனநாயக படுகொலை. தேர்தல் ஆணையமே வந்து தேர்தல் ஏஜென்ட்டாகவும் தேர்தல் கைப்பார்வையாகவும் கைப்பாவையாகவும் வந்து ஆளுங்கட்சிக்கு மாறி போயிருக்கிறது என்பது ஒரு மோசமான போக்கு. இதையெல்லாம் அனுமதிக்கவே முடியாது என்பதை நான் கடுமையாக தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
ஐயா, இந்த இடத்துல பிரச்சாரம் முடிந்த பிறகுதான் இதெல்லாம் நடக்கிறது அல்லது இதெல்லாம் வந்து நடக்கிறத ஒரு பிரச்சனையா அணுகிறீங்களா?
ஆமாங்க, இல்லைன்னா அவங்க நான் என்ன என்ன பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி பிடிச்ச பணத்துக்கு நேற்று சாயங்காலம் ஏழு மணிக்கு ஏன் தேர்தல் அறிவிக்கிறாங்க, ரத்துன்னு அறிவிக்கிறாங்க? கனிமொழி வீட்டில் இவ்வளோ நாள் விட்டுட்டு நேற்று நைட்டு போய் ஏழு மணிக்கு மேலே ஏன் வந்து அவங்க போய் ரெய்டு நடத்துறாங்க? அப்போ இதெல்லாம் ஒரு நோக்கபூர்வமாக நடக்கிறது தானே. ஏன்னா நாங்கள் அதுக்கு முன்னாடினா மக்கள் மத்தியில் போய் சொல்ல முடியும். இப்போ நாங்கள் எங்களால் சொல்லவும் முடியாது, நாங்கள் வீடு வீடாக போய் கேம்பெயின் பண்ண முடியாது, பொதுக்கூட்டத்தில் பேச முடியாது. அப்போ எங்களை கை வாயெல்லாம் கட்டி போட்டுட்டு இப்படி வந்து தேர்தல் ஆணையத்தை ஒரு கருவியாக பயன்படுத்தினா என்ன நியாயம் அது?
நிச்சயமாங்க ஐயா, உங்களுடைய இணைவுக்கும் நீங்கள் பகிர்ந்து கொண்ட கருத்துக்களுக்கும் நன்றி.